அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களே முக்கிய அறிவிப்பு. ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் இதை முடிக்கவில்லை என்றால் உங்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது. தற்போது உணவு வழங்கல் துறை முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் உணவு வழங்கல் துறை ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டாங்க. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் கட்டாயம் இஒய்சி செய்ய வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்கவில்லை என்றாலும் அதற்கு புகார் அளிப்பதற்கான தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டாங்க. இப்போ நம்ம முதல் கட்டமாக ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் என்ன செய்ய வேண்டும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகள் மூலியமாக அனைத்து பொருட்களும் குறிப்பிட்ட பொருட்கள் இலவசமாகவும் பல்வேறு பொருட்கள் மலிவு விலையிலும் கொடுக்கப்பட்டு வராங்க. அடுத்த கட்டமாக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் அவர்கள் கைரேகை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதாவது ரேஷன் அட்டையில் எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அனைவருமே கட்டாயம் அவர்கள் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த மாதம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் நீங்கள் இகேஒய்சி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி செய்யாத நபர்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இந்த தேதிக்குள் யாராவது இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்கவில்லை என்றால் ரேஷன் கார்டு மூலம் வழங்கப்படும் இலவச ரேஷன் திட்டம் பயன்களை அவர்களால் பெற முடியாது என அறிவிக்கப்பட்டனர். ரேஷன் கார்டில் பெயர் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இகேஒய்சி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். ஏனென்றால் ரேஷன் கார்டில் பயன்பெற தகுதியற்ற பலர் உள்ளனர். எனவே இகேஒய்சி சரிபார்ப்பு அவசியமானது. ரேஷன் கார்டில் இகேஒய்சி செய்த நபர்களுக்கு மட்டுமே பொருட்கள் வழங்க வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் கட்டாயம் அனைவரும் ரேஷன் கடைகளுக்கு சென்று அவரவர் கைரேகையை பதிவிறக்கம் செய்து இகேஒய்சி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. நீங்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்றால் மட்டும்தான் இந்த இகேஒய்சி ரேஷன் கடைகள் வாயிலாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று ரேஷன் கடைகளுக்கு நீங்கள் செல்லும் போது ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்கப்படாமல் இருந்தாலும் ரேஷன் கடைகள் பூட்டியிருந்தாலும் புகார் அளிப்பதற்காக ஒரு தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி nine double seven three nine zero four zero five zero அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் பிடிஎஸ் ஒன் not two அப்படின்னும் மெசேஜ் பண்ணால் உடனடியாக புகார் தெரிவிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.